Hi friends, welcome to Uma TNPSC Maths. நான் உங்கள் உமா.
நான் உங்கள் வெங்கட்.
ஸோ நாளைக்கு வந்து GROUP 2 2A PRELIMSக்கான exam இருக்கு. ஸோ எக்ஸாம் எழுத போற எல்லாருக்குமே ஆல் the best.
வாழ்த்துக்கள். ஸோ கான்ஃபிடென்ட்டாக போங்க, ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த இந்த குரூப் 4உடைய இஷ்யூ எல்லாம் மைண்டில் எதுவும் வச்சுக்காம ஃப்ரெஷ்ஷாக போங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தேவையில்லாத குழப்பங்கள் வரும், ஓகேங்களா? நாளைக்கு எக்ஸாம் உங்களால் கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ண முடியும். எல்லா கேள்விகளும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளாக தான் அந்த வினா புத்தகத்தில் இருக்க போது அதற்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சரியான பதில் அளிக்க போறீங்க. அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம் ஹாலுக்கு போங்க, ஓகேங்களா? உங்களால் கண்டிப்பாக எழுத முடியும், ஓகேங்களா? அதற்கு தகுந்த ப்ரிப்பரேஷனை வந்து இத்தனை நாட்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதை தாண்டி வேற எந்த குழப்பங்களும் உங்களுக்கு அறவே வேண்டாம்.
எந்த ஓலைச்சுவடியில இருந்து கேட்பாங்க அப்படிங்கிற அந்த பயம் எல்லாம் இல்லாம அப்ளை பண்ண எல்லாருமே கண்டிப்பா எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா ஈஸியா வந்துருச்சு அப்படின்னா அப்ளை பண்ணாம, அதாவது எழுதாம விட்டுட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ணிக்கோங்க, கண்டிப்பா எக்ஸாம் எல்லாருமே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண எல்லாருமே எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க. ஸோ நீங்க படிச்சது உங்களுக்கு தெரிஞ்சதே தான் கண்டிப்பா எக்ஸாம்ல வரும். ஸோ நல்லபடியா எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, ஓகேவா?
ஓகே, ரொம்ப வந்து அது வருமா இது வருமானலாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக போங்க. உங்களுக்கு தெரிஞ்சது தான் வரும். கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ணுங்க. அப்படியே தெரியலன்னா கூட உங்களுக்கு அது விஷயமா என்ன தெரியுதோ அதை பற்றி யோசனை பண்ணி அட்டன் பண்ணுங்க. இப்போ ஆமாம், ஓகேங்களா?
பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க அட்டன் பண்ணிடலாம்.
ஸோ கலைச்சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் வெளியே கேட்டிருந்தீங்கன்னா கூட யூகம் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? ஸோ நமக்கு எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான் அப்படின்ற மாதிரி நம்ம போகாம ஒரு யூகத்துக்குள்ள போகலாம். இந்த வார்த்தைகள் இதுக்கு இதுவா இருக்குமோ, நம்ம எங்கேயோ இதை கேட்டிருக்கோமே, எங்கேயோ நியூஸ் பேப்பர்ல நம்ம பார்த்துருக்கோமே, நியூஸ்ல கேட்டிருக்கோமே, எங்கேயாவது கமெண்ட்ரியில கூட நம்ம இந்த வார்த்தைக்கு அந்த மாதிரி ஏதோ ஒன்று தோணும். அது தோணி என்ன இதுதான் சரின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னா சுத்தமா தெரியல போது உங்களோட இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணி கண்டிப்பா ஆன்சர் பண்ணுங்க, ஓகேங்களா? ரொம்ப பதட்டம்லாம் அடைய வேணாம். 10 கொஷின் எழுதுனா அதற்கடுத்து 10 கொஷின் எனக்கு ஆன்சரே தெரியல அப்படின்ட்டு அதற்கடுத்து இருக்கக்கூடிய 180 கேள்விகளுக்கும் நீங்க வந்து கொஷினே பார்க்க முடியாது அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ கரெக்டாக டைம் மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்க. 10 கேள்வி தெரியும்னாலும் பிரச்சனை இல்லை, கான்ஃபிடென்ட்டாக அடுத்தடுத்த கொஷினுக்கு போங்க, ஓகேங்களா? அந்த இடத்துல அந்த 3 மணி நேரமும் உங்களை எந்த அளவுக்கு வந்து கூலாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கூலாக வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய மைண்டு ஒர்க் ஆகும், ஓகேவா?
பதட்டத்தையும் பயத்தையும் அந்த கேட்லயே விட்டுட்டு போயிருங்க. எந்த ஸ்கூல்
வீட்டிலே விட்டுட்டு போயிருங்க, கேட்டு வீட்டிலே விட்டுட்டு போயிருங்க.
எந்த இடமோ நீங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது அது எல்லாத்தையுமே வீட்லயே விட்டுட்டு போயிருங்க. ரிட்டர்ன் வந்து அது எல்லாத்தையும் தூக்கிக்கலாம், ஓகேங்களா? சோ அதனால வந்து நாளைக்கு எக்ஸாம் ஹாலுக்கு சீக்கிரமா போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு குயிக்கா வீட்டுல இருந்து கிளம்பி அங்க எக்ஸாம் சென்டர் போக முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்கா போயிருங்க. 9 மணிக்கு மேல போயிட்டு என்ன வந்து உள்ள விடல அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆமாம், ஏன்னா சட்டத்திட்டம் இல்லாமல் வந்து TNPSC தான் இருக்குது, நமக்கு கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம 9 மணிக்குள்ள உள்ளே இருந்தால் தான் நம்ம எழுதவே முடியும். 9:01 அப்படின்னாலும் கேட்டை லாக் பண்ணிட்டு நம்மளை வெளியே நிப்பாட்டிடுவாங்க. ஓகே,
8:45 மேக்சிமம் வச்சுக்கோங்க. 8:45க்கு நான் உள்ள இருக்கணும், அவ்வளவுதான். 8:30 அப்படிங்கிறது கூட ஒரு 10 நிமிஷம் கிரேஸ் எடுத்துட்டு ஒரு 8:45க்கு அந்த சென்டருக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கவங்க இன்னும் கொஞ்சம் எர்லியராக கூட போய்க்கிங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி போனாலும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் கூட வந்து எதாவது நம்ம பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப கரெக்டாக அந்த எக்ஸாக்ட் டைமுக்கு பிளான் பண்ணிடலாம் போகாதீங்க, ஓகேவா?
போகும்போது கண்டிப்பா ஹால் டிக்கெட், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா black pen, ball point pen எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டா கூட ஓகே தான். ஸோ இந்த மூணு கம்பல்சரியா எடுத்துக்கணும். கூடவே ஒரு ஒயிட் ஷீட்டு, ரெண்டு போட்டோ எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ அந்த ஒயிட் ஷீட்டு போட்டோ கூட இல்லைன்னா கூட, ஏன்னா வந்து உங்களுக்கு அந்த ஹால் டிக்கெட்ல கரெக்டா வந்து போட்டோ இருக்கு, கிளியரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்க போட்டோவும் ஒயிட் ஷீட்டும் எடுத்துட்டு கூட போகணுங்கிற அவசியம் கிடையாது. பட் கம்பல்சரியா மூணு திங்ஸ் கம்பல்சரியா எடுத்துட்டு போகணும். ஹால் டிக்கெட் இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், பிளாக் பாயிண்ட் பென் இருக்கணும். பிளாக் பாயிண்ட் பென் ஒண்ணுக்கு பதிலாக ரெண்டு மூணு கூட எடுத்துக்கோங்க. ஸோ அதனால வந்து ஒன்னு எடுத்துட்டு போய் எதை எழுதல அதை எழுதல அப்படின்லாம் இருக்க வேணாம். ஸோ ரெண்டு மூணா கூட எடுத்துட்டு போயிருங்க.
ஏன்னா OMR tension இருக்காது. ஏன்னா OMR ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. இதற்கு முன்னாடி OMR வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட் குரூப் 4லேயே OMR simplify பண்ணிட்டாங்க.
லாஸ்ட் குரூப் 4 எழுதுனவங்களுக்கு தெரியும், சப்போஸ் எழுதாதவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ ரொம்ப சிம்பிள். எடுத்த உடனே என்ன எழுதிடணும், நீங்க வந்து புக்லெட் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ புக்லெட்ல ஃபர்ஸ்ட் எல்லா பேஜும் 200 கொஸ்டினுமே பிரிண்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத தெளிவா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் OMR தான் கொடுப்பாங்க. OMRல எல்லா பார்கோடும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து முடிச்சிருங்க. எந்த ஒரு டேமேஜ் இல்லைல்ல, அப்புறம் வந்து எந்த ஒரு இடத்துல பிரிண்ட் ஆகாம இல்லைல்ல அப்படிங்கிறத ஃபுல்லா பார்த்துட்டு ரெண்டாவது பக்கம் படிக்க சொல்லுவாங்க, கரெக்டா? ஸோ ரெண்டாவது பக்கத்தை ஃபுல்லா படிச்சு வச்சிருங்க. என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் புக்லெட் கொடுப்பாங்க. புக்லெட்டை ஃபுல்லா எல்லா பேஜும் வந்து அந்த டைம் இருக்கும். சப்போஸ் வந்து கடைசி நேரத்துல கொடுக்குறாங்க இல்ல டைம் தள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா முன்னாடியே கேளுங்க, இந்த டைம்ல எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத முன்னாடியே கேட்டு வாங்கி இது பண்ணுங்க.
ஆமாம், ஏன்னா TNPSC இருந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணாம கூட அனுப்பிச்சு விட்ருக்கலாம்.
அந்த
அதனால நமக்கு 9:15க்கு கொடுக்கணும் அப்படின்னா 9:15க்கு வரல அப்படின்னா எல்லாரும் வந்து கேட்டு வாங்குங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் கேட்டால் வந்து ஏதாவது சால் ஜாப் சொல்லுவாங்க. கிளாஸ் ரூம்ல இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து கேட்டு அந்த 9:15னா 9:15க்கு ஷார்ப்பாக எல்லாம் கையில வாங்குறதுக்கு பாருங்க. ஸோ OMR கொடுத்தோன்னே இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்ல இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக்லெட் நம்பர் தான், 4 டிஜிட் நம்பர் புக்லெட்ல கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும் இல்லையா?
வினா தொகுப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ரைட் கார்னர் லைட் இதுல பாத்தீங்கன்னா ரைட் கார்னர்ல இருக்கும் அந்த இது இருந்தாங்க அந்த.
ம்
ஸோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா வினா தொகுப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 நம்பர் தான் இருக்கும். அதிகமா எத்தனை நம்பரும் இருக்காது, வெறும் 4 நம்பர் தான். வினா தொகுப்பு எண் தெரியுதுங்களா? வினா தொகுப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு 4 நம்பர் தான் இருக்கும். அந்த 4 நம்பரை பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டா, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கரெக்டா எழுதிட்டு கரெக்டா அந்த நம்பருக்கு உண்டானதை இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு உண்டானதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஷேர் பண்ணி விட்டுட்டு செகண்ட் பேஜ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல கையெழுத்து போடணும், ஓகேவா? ஸோ கையெழுத்து போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எப்பயும் போல கொஸ்டின் படிச்சு நீங்க ஆன்சர் அந்த டைமிங் 9:30 மணிக்கு எழுதுறோம் இல்லையா? ஸோ அந்த டைமிங்ல என்ன பண்ணிக்கோங்க, நீங்க வந்து கொஸ்டினா எல்லாம் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அட்டன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் எனக்கு தெரியல, இப்ப வந்து நான் 10 எழுதுறேன், 11 எனக்கு தெரியல, 12வதுக்கு போறேன் அப்படின்னா நான் அங்க 12வது கொஸ்டின் படிச்சுட்டு இங்க வந்து 11க்கு ஷேட் பண்ண கூடாது. ஓகேவா? சோ அப்புறம் வந்து 11க்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலுமே என்ன பண்ண முடியாது, மறுபடியும் நம்ம அதை ஷேட் பண்ண முடியாது. ஒரு இதுல ஒரே ஒரு இதுதான் ஷேட் பண்ணிருக்கணும், ரெண்டு ஷேட் பண்ணிருக்க கூடாது. ஷேடிங்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கார்னர்ல இருந்து ஃபுல்லா இந்த மாதிரி தான் ஷேட் பண்ணிருக்கணும். ஓகேவா? சோ இந்த மாதிரி ரவுண்ட் பண்றது, கிராஸ் பண்றது, புள்ளி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல்லா அந்த இதை ஷேட் பண்ணிருக்கணும். சோ இதுதான் கரெக்டான இது. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஃபுல்லா கரெக்டா ஷேட் பண்ணி வச்சிருங்க. சோ அதே மாதிரி 200 கேள்விக்குமே கம்பல்சரியா ஷேட் பண்ணிருங்க. உங்களுக்கு வந்து ஆன்சரே தெரியல, கடைசி நேரத்துல நான் ஏதாவது போடணும் அப்படின்னா கூட இ அப்படிங்கறதையாவது பண்ணிருங்க. மேக்சிமம் இ அட்டன் பண்ணாதீங்க. A to Dல ஏதோ ஒன்று அட்டன் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா உங்களோட லக் அது வந்து கரெக்டா கூட இருக்கலாம். ஸோ இ அப்படிங்கறத மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 99.9% வந்து நீங்க வந்து இ அப்படிங்கறது ஷேட் பண்ணவே வேணாம். A to D குள்ள ஏதோ ஒன்று ஷேட் பண்ணிருங்க. ஆனா 200 கேள்விக்குமே ஷேட் பண்ணிருங்க. ஷேட் பண்ணி முடிச்சிட்டீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருப்பாங்க 200 கேள்விக்கும் நீங்க வந்து கருமையாக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கம்பல்சரியா 200க்கும் பண்ணிட்டு இந்த இடத்துல ஆம் அப்படிங்கிறத மட்டும் பண்ணுங்க. இந்த இல்லை அதுக்கப்புறம் நான் இத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணல அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ ஆம் நான் எல்லாத்துக்குமே ஷேட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கணும். எக்ஸாம் முடியும் போது இல்ல கடைசி டைம்ல உங்களுக்கு வந்து அந்த பெருவிரல் வைக்கிறதுக்கு அவங்களே கொடுப்பாங்க. ஸோ அதை பெருவிரல் வச்சிருங்க. ஒரு கையெழுத்து ஒரு கைரேகை, அவ்வளவுதான் உங்களோட வேலை. வேற எதுவுமே OMRல கிடையாது. முதல் வந்து 2 சைன் இருந்தது. குரூப் 4 இப்ப எழுதுனவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் இல்ல நான் லாஸ்ட் குரூப் 2க்கு அப்புறம் இப்பதான் எழுதுறேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால ஒரே ஒரு கையெழுத்து ஒரே ஒரு கைரேகை, அவ்வளவுதான். இதை முடிச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். OMRல இருந்து முதல் மாதிரி கூட்டி பெருக்கி போட்டுட்டு இருக்கணும், 200க்கு 200 வந்துருச்சா டேலி பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ OMR கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. எந்த ஒரு மையோ இல்ல ஏதோ ஒரு இதையோ வந்து அந்த இடத்துல இது பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸ்வெட் ஆகுது அப்படின்னா கர்ச்சிஃப் கூட எடுத்துட்டு போயிருங்க. ஸோ அந்த ஸ்வெட்டிங் வந்து அதுல விழுந்துடக்கூடாது. ஓகேவா? ஸோ அதெல்லாம் பாத்துக்கோங்க.
கண்டிப்பாக கர்ச்சீஃப் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எலக்ட்ரானிக் கூட்ஸ் எதுவும் கொண்டு போகாதீங்க. மொபைல் ஆகட்டும், ஸ்மார்ட் வாட்ச் ஆகட்டும், இந்த மாதிரி அப்புறம் வந்து வேறு ஏதாவது எலக்ட்ரானிக் கூட்ஸ் வந்து எதுவுமே கேரி பண்ண வேண்டாம். ஓகேங்களா? ஸோ மொபைல்லாம் கொண்டு போனால் நம்ம வெளியே தான் வைக்கிற மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ண முடியும்னா அவாய்ட் பண்ணிட்டே போய்க்கிங்க. ஏன்னா அங்கே இங்கேயே வச்சுட்டு நம்ம மைண்டில் அது ஓடிட்டே இருக்கக்கூடாது. அங்கே வச்சுட்டு வந்துட்டோமே பத்திரமா இருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம்
ஒரு சில இடத்துல பிளேஸ் குடுக்குறாங்க, ஒரு சில இடத்துல குடுக்கறது இல்ல.
கொடுக்கறதில்ல.
அதனால வந்து நீங்க அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்க போயிட்டு வெளியே வச்சிருக்கமே அது வந்து காணாம போயிருமா இல்லையா அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காம முடிஞ்ச அளவுக்கு வச்சுட்டு போயிருங்க.
ஏன்னா இந்த 3 மணி நேரமே நமக்கு பெரிய ஒரு இதாக இருக்கும். ஸோ அதுவும் சேர்ந்துருச்சு அப்படின்னா இன்னும் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா ப்ரெஷர். முடிஞ்ச அளவுக்கு மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க. வீட்டில் இருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போங்க, நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க, கான்ஃபிடென்ட்டாக போங்க, எந்த குழப்பமும் வேண்டாம்.
உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு வாங்க.
கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய பெஸ்ட்டு இதுதான் என்னுடைய பெஸ்ட்டுன்னு ஒரு லெவல் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை கொடுத்துட்டு வாங்க. ஓகேவா? அதை தாண்டி பெருசாக ரிசல்ட்டை பற்றி இப்போதைக்கு எதுவும் யோசிக்க வேண்டாம். ஓகேவா?
நல்லபடியா சாப்பிட்டுட்டு சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எந்திரிச்சு சீக்கிரமா எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க.
ஆமாம், ரொம்ப ஓவர் நைட்லாம் வந்து இது பண்ணிட்டு காலையில வந்து கண்ணு முழிக்க முடியாம இல்லைன்னா கண்ணு எரிய எரிய போய் எக்ஸாம் ஹாலில் உட்காராதீங்க.
எக்ஸாம் ஹால்ல தூக்கம் வந்துடும்.
அப்புறம் நமக்கு எக்ஸாம் ஹாலில் தூக்கம் வரும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரூப் 4ல அது நிறைய பேர்த்துக்கு 90% பர்சன்ஸ்க்கு வந்து அதுதான் பிரச்சனையாக இருந்துச்சு.
எல்லாத்துக்குமே 1 hour 1 hour 1 hour ஒதுக்கிக்கோங்க. மேக்ஸிமம் 1 hour தான், அதுக்கு மேல போகவே கூடாது. தமிழ்னா 1 hour attend பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளவு இருந்தாலுமே அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்தடுத்து போயிருங்க. கடைசியா அதை வந்து மறுபடியும் பாத்துக்கலாம். ஓகேவா?
ஆண்டவ முன்னேற்றத்தில் நமக்கு இந்த டைம் தமிழ் ஈஸியாக வந்துருச்சுன்னு வைங்க, உண்மையாலுமே லக்கு தான். அப்படி வந்துருச்சு அப்படின்னா எப்பயும் போல நம்ம ஒரு 40-45 நிமிஷத்துல தமிழை முடிச்சுட்டு போய்க்கலாம். மேக்ஸுக்கு மேக்ஸிமம் 3/4 மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம், அதுக்கு மேலே போகாதீங்க. ஏன்னா அப்படி போனீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் மாதிரி ஜிஎஸ் கொஷின் நிறைய கூற்று காரணமாக வந்துச்சு அப்படின்னா நம்ம கொஷின் படிக்கிறதுக்கே டைம் இருக்காது. ஸோ அதனால எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் பக்காவாக அந்த இடத்துல பிளான் பண்ணி பண்ணுங்க, ஓகேவா? ஸோ நம்ம போயிட்டே இருக்கோம், கோ வித் ஃப்ளோன்ற மாதிரி நம்ம போயிட்டே இருந்துட்டு கடைசி அரை மணி நேரத்துக்கு வந்து நம்ம ஜிஎஸ்ன்னு எடுத்தோம் அப்படின்னா கொஷின் படிக்கவே முடியாது, ஓகேங்களா?
ஈஸியா இருந்தா கூட நமக்கு வந்து ஆன்சர் பண்றதுக்கு அங்க முடியாது.
வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ ஜிஎஸ் இந்த டைம் ரொம்ப ஈஸிப்பா அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. நீங்க அப்போ ஐயோ நம்ம தமிழ்லேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, தமிழ்லேயே மேக்ஸ்லேயே டைம் போச்சு, ஜிஎஸ் கொஷின் கூட படிக்கலையே அப்படின்னு நம்ம புலம்புறதுல எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது, ஓகேங்களா? அதனால இருக்கக்கூடிய டைமை பக்காவாக பிளான் பண்ணுங்க. கொஷினை வந்து ஒவ்வொரு கொஷினும் வந்து புக்லெட்ல நீங்க பார்க்கும்போது 13வது கொஷின்னா அதே 13வது கொஷினுக்கு இங்க இது பண்ணுங்க, ஓகேங்களா? அங்க கொஷின் வந்து இன்கேஸ் நீங்க ஒரு பக்கம் திருப்பிட்டு நான் 13வது கொஸ்டின் தான் பாக்குறேன்னு நம்ம மைண்ட் சொல்லும். ஆனா அங்க 15ன்னு மார்க் பண்ணிருக்கும் கொஸ்டின். இங்க கொண்டு வந்து ஷேர் பண்ணும்போது ஆமா பாத்துங்க, கொஸ்டினுக்கும் இங்க இதுக்கும் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்க.
ஷேட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் பாத்துருங்க.
அதெல்லாம் ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். அந்த எக்ஸாம் ஹாலில் அந்த ப்ரெஷர்ல இந்த மாதிரி தவறுகள் நிகழாம பார்த்துக்கணும், ஓகேங்களா?
ஸோ நல்லபடியா அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு எக்ஸாம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் சீல் வந்து ஓப்பன் ஆகி வந்துருந்துச்சு அப்படின்னா கேட்டுக்கு வெளியே வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து சீல் வந்து ஓப்பன் ஆகி வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்றதுல எந்த ஒரு ப்ரோஜனமே இருக்காது, ஓகேங்களா? ஸோ சீல் ஓப்பன் ஆச்சுன்னா அங்கேயே கிளாஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரும் எழுந்து நின்று கையோட அந்த பிரச்சனையை அங்கேயே ஓப்பன் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ அங்கே நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா அந்த பிரச்சனையை பேசினோம்னா தான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு கேட்டுக்கு வெளியே வந்து நம்ம பேசுறதுல 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா நம்ம கத்தணும் கதறணும், 2.5 மாசம் போயிடுச்சு. TNPSC இங்கேயும் போட்டுக்கல, இங்க திறக்கவும் இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்காங்க. நம்ம அதற்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் ஆகிக்கணும், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் விஷயம். நல்லபடியாக பண்ணுங்க. All the best.
நல்லபடியா எழுதுங்க. All the best.